வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், தேர்வில் டிசைடிங் ஃபேக்டர்ஸ் என்ன, ஸோ உங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வில் எது எதெல்லாம் உங்களை டிசைடிங் ஃபேக்டர்ஸாக எதெல்லாம் அமையுது, PGTRB முதுகலை ஆசிரியர் தேர்வில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும், ஸோ ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிட்டாங்க, இவ்வளோ சீக்கிரமாக ஏன் வெளியிட்டாங்க, இப்படி பல தரப்பட்ட கேள்விகள் உங்கள் மத்தியில் நிலவுது. உண்மையான கட் ஆஃப் தானே, இந்த கட் ஆஃப் போட்டுறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? எல்லாத்துக்குமே பதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ரொம்ப காலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வில் சிலபஸை மாட்டிட்டு பல தரப்பட்ட குழப்பங்கள் அங்கங்கே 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 பல்வேறு விதமான குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடிச்சுதாங்க. அந்த ஆஃப்டர் அஃபிஷியல் கீஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து மினிமம் மாறும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா லெஸ் தென் அந்த மார்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 75 மார்க்குன்றது பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த 75 மார்க்குன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த 75 மார்க் எடுத்தால் தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கம்யூனிட்டிக்கு பாஸ். ஓகேங்களா? ஸோ மற்றபடி அந்த டிசைடிங் ஃபேக்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கே தெரியாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கன்ஃபியூஸ்டில் இருக்காங்க. இதெல்லாம் வருமா, இந்த கட் ஆஃப் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை சார், இதெல்லாம் 100% நீங்கள் பாட்டுக்கு சும்மா ஏதோ டைம் பாஸுக்கு போடுறீங்க அப்படின்ட்டு இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அதுக்கு வேற ஆணி வேற தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ தயவுசெய்து இது மாதிரி சொல்கிறவங்க உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பேனலை ஜஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ PGTRB syllabus புதுசாக சிலபஸ் மாற்றிட்டாங்க. ஸோ அதில் வந்து சிலபஸ்லேருந்து சேஞ்சஸ்ஸு, நோட்டிஃபிகேஷனில் என்ன இது, டிசைடிங் ஃபேக்டர் என்ன, என்ன மார்க் உங்களுக்கு வந்து குவாலிஃபை மார்க்கு என்ன மாதிரி, இதெல்லாம் எல்லா டீட்டெயிலுமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனை தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. முழுசாக படித்தவங்களால் மட்டும்தான் இந்த கட் ஆஃப் மார்க்கு என்னன்றது உங்களுக்கு புரியும். ஸோ கீ கேன்சரால் வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த 26/10 டைம் வரைக்கும் டைம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறோம், கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே சரியான ப்ரிடிக்ஷன் எல்லாமே கொடுக்க முடியாது. எனக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இதுதான் இந்த ஃபைனல் கட் ஆஃப்ன்றதை உடன்பாடெல்லாம் கிடையாது. ஓகேவா? நான் ஏற்கனவே சொன்னது போல தான் உங்களுடைய மார்க்குக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு தோணுச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கினா தாராளமாக நீங்கள் வந்து சீட் சரிபார்ப்புக்கு வெயிட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய மார்க்குக்கு உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்வுக்கு தயாராகிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்ன மதிப்பெண்கள் வாங்குனீங்க. ஏன்னா ஆன்சர் கீ சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இதுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே போட போகிறாங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம், பெரிய லெவலில் எல்லாமே மாற்றங்கள் வராது. ஸோ இலக்கை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த PGTRB 2020 minimum qualification மார்க்கை எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். 2017 முதல் வந்து பார்த்திங்கன்னா இது நடைமுறையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்டிக்கு வந்து 40%, எஸ்சி எஸ்சிஏக்கு 45%, பிசி எம்பிசி ஓசி இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே 50%. ஓகே, இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு. இந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனும் இந்த மார்க்கை பேஸ் பண்ணி இந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக கட் ஆஃப் எல்லாமே நம்ம சொல்கிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99, ஜென்ரலுக்கு, பிசிக்கு 95, பிசி எம்பிசிக்கு 90, எஸ்சிக்கு 85, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 75. அடுத்து இங்கிலீஷுக்கு 98, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 81, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 76. அடுத்து மேக்ஸுக்கு 98, ஜென்ரலுக்கு, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 77. அடுத்து ஃபிசிக்ஸுக்கு ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 84, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 78, பிடபிள்யூடி 76. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 84, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 75. அடுத்து பாட்னிக்கு ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 87, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 80 மதிப்பெண்கள், பிடபிள்யூடி 76. அடுத்து ஜுவாலஜிக்கு 90, ஜென்ரலுக்கு, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 86, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 78. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 78, பிடபிள்யூடி 76. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறப்ப ஜென்ரலுக்கு 94, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 86, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 76. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஜென்ரலுக்கு 100, பிசிக்கு 94, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 76. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 86, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 76. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரலுக்கு 96, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 83, எஸ்சிக்கு 84, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 79. ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 88, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 76. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்களால் PGTRBயில் பாஸ் பண்ண முடியும், கவலையே பட வேணாம். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எல்லாமே பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன், இந்த உங்களுடைய கீஸை பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே உங்களுக்காக செய்யப்பட்டிருக்கு மக்களே. ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.